K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கிடாரி கன்று போட்ட நல்ல தெளிவான மூணாம் மீத்து கறவை மாடு வந்திருக்குதுங்க. அதுபோக ஒரு பால் மயிலையில் நல்ல ல மகாலட்சுமி முகம் நல்ல ஃபேஸ் லுக்கு கொண்ட ஒரு மயிலக்கன்று கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பால் மயிலையில் ரட்டத்தை முள அமைப்பில் நல்ல வால் சன்னத்துலைங்க, தாடக்குடி இல்லாமல் தவிடு தீவனம் எல்லாமே அருமையாக சாப்பிட்டுக்கக்கூடிய தெளிவான ஒரு எட்டு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல குவாலிட்டியிலைங்க, நைஸ் குவாலிட்டியில் வரக்கூடிய கன்று, நந்தி சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. மயிலை கன்று, பால் மயிலை காளை கன்றுங்க, சுழி சுத்தமான கன்றுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வண்டி வாகனம் மூலிமா வர்றவங்க வாட்ஸ்அப்பில் நீங்கள் லொக்கேஷன் வாங்கிட்டு வந்துடலாமுங்க. பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் முன்கூட்டியே தகவல் கொடுத்துட்டு நீங்கள் பேருந்து நிலையம் வந்தீங்கனாலும் அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதுக்கு உண்டான வாகன வசதியை நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான நல்ல நந்து சிலையாட்ட உடம்பமைப்பு, கைகால் ஊக்கம், குழாம்புகள்னாலும் கருப்பட்டி மாதிரி கருப்பட்டி அச்சு மாதிரி தெளிவாக இருக்கக்கூடிய குழாம்பு அமைப்புங்க. நம்ம எதுக்கு இந்த குழாம்பு அமைப்பு வந்து தெளிவாக இருக்கும் தெளிவாக இருக்கும்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய வந்து வீடியோவில் வாட்ஸ்அப்பில் பார்த்து வாங்குறவங்க வந்து அந்த குழாம்பிலாம் ஒத்து பார்க்குறதில்ல. கொடுக்குறவங்களும் வந்து திரு குழாம்பு, வளர்ந்த குழாம்பு இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துட்றாங்க. நம்மக்கிட்ட திருப்பி திருப்பி இந்த மாதிரி அங்கே வாங்கணும் இங்கே வாங்கணும் அதே மாதிரி கேள்விகள் நிறையா கேட்குறதுனால மெயினாக வந்து இந்த குழாம்புகள் இப்படி தான் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம்னா நீங்களும் வீடியோவிலையோ ஃபோட்டோவிலையோ தெளிவாக பார்த்துக்குவீங்க. ஏன்னா வந்து விற்பனை செய்கிறது அப்படிங்கிறது நேரில் பார்க்காம அதிக அளவில் நம்பி நிறைய வாங்குறீங்க. அதனால் வந்து நம்ம தெளிவாக நம்ம சொல்லிடுறோங்க. வாழறக்கம் இருக்கும்னா இருக்கும், சுழி இப்படி இருக்கும்னா இருக்கும், என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்களும் வந்து பதிவை முழுமையாக கேட்டுட்டு என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக கேட்டுட்டு தொ அதுக்கப்புறம் வந்து பொறுமையாக நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் விலை பேசுகிறீங்க, கன்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து உறுதிப்படுத்துறதுக்கு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷத்துலேயோ வந்து நீங்கள் ஃபோன்பே, கூகுள் பே மூலிமா ஏதோ ஒரு மூலிமா வந்து நீங்கள் அட்வான்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணிடணுங்க. விலை பேசி முடிச்சுட்டு நாங்கள் சாயந்தரம் பண்ணுறோம், காலையில் பண்ணுறோம், இன்னும் மூணு மணி நேரம் கழிச்சு பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம டைம் கொடுக்க முடியாதுங்க. என்ன காரணம்னா தொடர்ந்து பின்னாடியே அடுத்தடுத்த ஃபோன் கால்ஸ் வந்து ரெகுலராக வாங்குறவங்க எங்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியுங்க. ரெகுலராக வாங்கிகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து டக்குன்னு அட்வான்ஸ் போட்டு விட்ருவாங்க. உங்களுக்காக நம்ம அவங்கள நிறுத்த முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடம் டு ஒரு பத்து நிமிடத்தில் அட்வான்ஸ் போடுற கண்டிஷனில் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி காலக்கண்ணுகள் கிடாரி கன்றுகள் நம்ம கொண்டு வந்து போடுறதெல்லாம் வந்து ஒரு தரமான குவாலிட்டியில் கொண்டு வந்து போடுறோமுங்க. மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்கக்கூடிய கன்றுகள் தான் நம்மளும் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வரோம். எல்லோரும் விரும்பக்கூடிய கன்று மாடுகள் தான் வாங்கிட்டு வரோம். அதனால் வந்து உடனே வந்து விற்பனை ஆகும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான் நம்ம வாங்கிட்டு வர்றோமுங்க. அதனால் வந்து நீங்களும் வாங்காமல் அடுத்தவங்க வாங்குறதையும் வந்து இடையூறு பண்ணாமல் வாங்குற மாதிரி இருந்தால் ஃபோன் மூலிமா டக்குன்னு அட்வான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் வாங்க.
அட்வான்ஸ் போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைச்சிக்குங்க. டெய்லியும் நம்ம விற்பனை பதிவு போடுறோம், திடீர்னு புதுசாக நம்ம போடுறது கிடையாது. அதனால் எப்படி இருந்தாலும் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே விற்பனை பதிவு போடுவாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அதிக அளவில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. லோக்கல், வெளியூர்லேருந்து, வெளி மாவட்டத்துலேருந்து, கர்நாடகாலேருந்து, ஆந்திராலேருந்து முதல் கொண்டு வந்து நம்மகிட்ட கன்றுகள் மாடுகள் வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதிவு வரும்னு தெரியும். அந்த பதிவை பார்த்துட்டு நம்ம ஏதோ ஒரு மாடு கன்று வாங்கணும்னு தெரியும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்க அட்வான்ஸ் டக்குன்னு போட்டுடுறாங்க. ஒரு சிலர் வந்து அந்த பொழுதுபோக்கு பேசிட்டு எங்களை ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு, ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு இந்த கதை சொல்கிறவங்க தயவுசெய்து கூப்பிட வேண்டாங்கிறது ஒரு அன்போடு தெரிவி தெரிவிச்சுக்கிறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதை பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல பால் மயிலை இல்லைங்க, நல்ல பால் நரம்பு கூடையோட நாலு காம்புகள் தெளிவாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல அச்சில் உள்ளது மாதிரி முகத்துலைங்க, கைகால் ஊக்கத்தில் மடிகாம்பு சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல வெண்மையான நிறம், மல்லிகைப்பூ வெண்மையான வரக்கூடிய பால் மயிலை முகர முகரச்சிண்டு மாற்றாமல் இருக்குங்க. இப்போ ஒரே செகண்ட் அதை மாற்றிடுவோம். நல்ல கொம்பு தலையிலைங்க. இப்போ முகரச்சிண்டு மாற்றுறதுக்கு முன்னாடி இருந்த முகத்துக்கும் இப்போ இருந்த முகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் கண்டிப்பாக இருக்குங்க. நல்லா பவராக தெரியுங்க. எந்த மாடு எந்த கன்றுமே வந்து நீங்களும் விற்பனை செய்யும் போது ஒரு சந்தைக்கே நீங்கள் கொண்டு போகிறீங்கனாலும், இல்லை எங்களுக்கு அடுத்த வியாபாரிகளுக்கு ஃபோட்டோ வீடியோக்கள் அனுப்புகிறீங்கனாலும் நல்லா கழுவி விட்டு அதுக்கு மாற்ற வேண்டிய கயிறுகள் எல்லாம் தெளிவாக மாற்றி அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் அனுப்புங்க. இல்லை அப்படின்னா வந்து சந்தைக்கு கொண்டு வர மாதிரி இருந்தாலும் மாட்டை வந்து ஒரு நீட்டாக வந்து பார்த்தா எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி கொண்டு போனீங்கன்னா தான் அந்த சந்தைப்படுத்தும் போது சந்தைப்படுத்தும் போது ஒரு நல்ல ஒரு வெளிச்சமாக நல்ல ஒரு தெளிவாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து மாடுகள் கன்றுகள் விற்குங்க. அதனால தான் இது இந்த கிடாரி வந்து முகரம் மாற்றாமே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், முகர சிண்டெல்லாம் மாற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. இது எதுக்காக நம்ம சொல்லியிருக்கிறோன்னா, நிறையா வந்து மாடுகள் கன்று அனுப்புகிறீங்க, பார்க்குறதுக்கே வந்து பிடிக்காம ரொம்ப பழைய கயிறோட அழுக்கு பிடிச்சி ஒரு ஒரு கழுவியும் கூட விடாமல் ஃபோட்டோ வீடியோ அனுப்புகிறீங்க. நல்ல மாடாக இருக்கும், நம்மளுக்கு பார்க்குறதுக்கு பிடிக்காதுங்க. அதனால் தெளிவாக நீங்கள் அனுப்புனீங்கன்னா கொண்டு போய் சந்தையில் கொண்டு போகும்போது தெளிவாக கொண்டு போனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்லிக்கிறோமுங்க. இது ஒரு பதினோரு மானமான சுழி சுத்தமான பால் மேலை கன்று, கிடாரி கன்று, மயிலை கன்று, காங்கேயம் கன்றில் பால் மேலை கிடாரி கன்றுங்க. எல்லா சுழிகளும் தெளிவாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. எந்த ரேட்டுமே வந்து நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறத நம்ம போடுறது கிடையாது. பால் மேலையில் ஒரு இருபது இரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு கன்று போட்டிருந்தோமுங்க. அதை பார்த்துட்டு நிறைய கேட்டிருந்தீங்க. தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்லேயே அனுப்ப சொல்லியிருந்தீங்க. ஏன்னா வந்ததுக்கப்புறம் யார் யார் கேட்டிருந்தீங்கிறத அனுப்ப முடியாத சூழ்நிலைங்க. அதனால் வா சேனலில் பதிவு போடுறோம். யாருக்கு எந்த காடு எந்த கன்று பிடிச்சிருக்குதோ நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. கன்று நல்ல தரமான பால் வர்க்கமான கண்ணாக வந்து சேருங்க. நல்ல மாடு வயிறு நம்பி அள்ளி எடுத்து நின்றுச்சு அப்படின்னு நல்ல ஜம்முன்னு இருக்குங்க மாடு பார்க்குறதுக்கு. நல்ல பால் மயிலையில் தெளிவான மாடாக வந்து சேருங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க. நல்ல ஒரு சோ குவாலிட்டியான மாடுங்க. மடிகாம்பு சுத்தம், ரட்டத்திமல் அமைப்பு, குணமனம், உங்களுக்கு எந்த வ வா காம்புலேயே நீங்கள் வாய் வச்சு ஊட்டினீங்கனாலும் எந்த தொந்தரவும் பண்ணாத அளவுக்கு நல்லா சுழி சுத்தமான நல்ல கால் கருப்பு கொண்ட தெளிவான மயிலை மாடுங்க. நல்ல கூடு கும்பம் அமைப்பில் நல்ல மாடுங்க. வாழை இருக்கும், தெளிவாக இருக்கும். இந்த மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில், அதாவது வீடியோ நம்ம எடுத்தது நேற்றுங்க. நேற்றே வந்து கன்று போடுற மாதிரி சூழ்நிலை இல்லை. ஆனால் இன்றைக்கி காலையில் காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுருச்சுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குது. நம்ம வாங்கின இடத்துலையே மாடு இருந்ததுங்க. கன்று கிடாரி கன்று போட்டிருக்குது. சரி, ஒரு நாள் கழித்து கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிறக்காக இருக்கிறோமுங்க. நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராள தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாமுங்க. ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. மாடு கடைப்பல் முளைப்புங்க. மூணாவது இது கிட்டத்தட்ட பல்லு சேர்ந்துருச்சுன்னு நம்ம சொல்லலாமுங்க. மடிகாம்பு சுத்தம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். அமைதியான குணம்ங்க. காலை அணைச்சும் கறக்கலாமுங்க. அணைக்காமல் கறக்கிறதுனாலும் கால் அணைக்காமல் கறக்கலாமுங்க. கால் கருப்பு கீழிருந்து மேலே வரைக்கும் காங்கை மாடுகளுக்கு உண்டான கால் கருப்பு கட்டுவிடாமல் இருக்குமுங்க. முகம் நல்ல கருவண்ணி முகம்ங்க. சோ குவாலிட்டியான முகாமைப்பில் இருக்குது. மடிகாம்பு சுத்தம். நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணை கொட்டுற அளவுக்கு மடியில் பால் இருக்குமுங்க. கன்று கிடாரி கன்று இன்றைக்கி காலையில் போட்டிருக்குதுங்க. கன்று போட்ட வீடியோ நம்ம போட முடியல. பதிவில் விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இந்த மூணாம் மீத்து மயிலை மாடோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். மாடு நல்லா மடிகாம்பு சுத்தத்தில் அருமையான மாடாக இருக்குது. ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. மயிலை மாடு வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய கால்நடைகள் எது வேணாலும், ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.